ஹாய் மக்களே, நாங்கள் இப்போ அகத்தியர் அருவிக்கு போயிட்டுருக்குறோங்க. டிரைவர் அண்ணா தான் எங்களை அழைச்சிட்டு போகிறாங்க. பாருங்கள், அவங்க நல்லபடியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்மளுக்காக டைம்லாம் எடுத்து ரொம்ப அவசரப்படுத்தாமல் அழைச்சிட்டு போகிறாங்கங்க. நீங்கள் பாபநாசத்தில் இறங்குனீங்கன்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்பர் போடுறேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். மலை சைடெல்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். நாங்கள் அப்படியே ஜாலியாக வீடியோ எடுத்துகிட்டே போனோங்க. இங்கே பாருங்கள், அருவியெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டுக்கார் ஜாலியாக குளிக்கிறாங்கங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். தண்ணியை விட்டு வர்றக்கே மனசு இல்லைங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. குளிச்சுட்டு இங்கே வந்துட்டோங்க, பாபநாஸ் கோயிலுக்கு வந்தோம். அங்கே எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வெளியில எல்லாம் என்ட்ரன்ஸில் எல்லாம் பாருங்கள். இப்போ தாங்க கும்பாபிஷேகம் நடந்துச்சு கோயிலில். எல்லாம் பெயிண்டிங் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய கோயிலுங்க. தண்ணி பாருங்கள் எப்படி ஓடுது பாருங்கள். பாபநாஸ் கோயிலுக்கு வந்தாங்கன்னா இங்கே இந்த தண்ணியில் குளிச்சுட்டு தாங்க போவாங்க கோயிலுக்குள்ளேயே. செம்மையாக இருக்குது பாருங்கள். கோயிலுக்குள்ளே வந்துட்டோங்க. எல்லாம் சுற்றி பார்த்துட்ருக்கோம், சாமி கும்பிட்டுட்ருக்கோம். நான், ஹஸ்பண்டோட அத்தை, அவங்க சித்தி அத்தையோட பொண்ணெல்லாம் வந்திருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து தான் போனோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க. நீங்களும் குழந்தைங்களோட வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ரொம்ப இதெல்லாம் பார்க்க வேண்டிய கோயிலுங்க. வெளியில் என்ட்ரன்ஸுங்க இது. தீபம் போடுற இடங்க. நம்ம என்ன மனசில் வேண்டிட்டு தீபம் போட்டாலும் அப்படியே நடக்குங்க. நல்லா வேண்டிக்கோங்க. ரொம்ப சிறப்பான கோயிலுங்க பாபநாச கோயில். நல்ல ஒரு அமைதியான இடங்க. எல்லாம் பார்க்குறக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோங்க. வரக்கே மனசு இல்லைங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க கோயில். ஒரு அமைதியான ஒரு கோயில் இடங்க, சூப்பராக இருந்தது. எல்லாம் அவங்க சித்தி எல்லாம் சொல்லிகிட்ருக்காங்கங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கோயில் பார்த்தீங்களா? கோயிலை விட்டு வெளியில் போகிறோங்க. பாய் சொல்கிறோம் உங்களுக்கு. இப்போ நாங்கள் அடுத்தது எஸ்கேஎம்மன் கோயிலுக்கு போனோங்க. இதுதாங்க காவல் தெய்வம் சுடலை மாடன் சுவாமி. போயிட்டு பொங்கல் வச்சோங்க. பாருங்க பொங்கல் எப்படி பொங்குது பாருங்க, செம்மையாக பொங்குது பாருங்க. அரிசி போடுறாங்க அம்மா. பொங்கல் வச்சிட்ருக்காங்கங்க. அவங்கெல்லாம் பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்கங்க. நான் அந்த பக்கமாக எல்லாம் சுற்றி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பொங்கி வருது பாருங்கள் பொங்கல். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு மேலே போகிறோங்க. போயிட்டுருக்கோங்க. நம்ம கோயிலுக்கு, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இல்லை ஃபுல் மலை சைடு தாங்க. குழந்தைங்கள்லாம் லீவில் அழைச்சிட்டு போனீங்கன்னா அவ்வளோ ஜாலியாக அவங்க என்ஜாய் பண்ணுவாங்கங்க. இந்த மாதிரி இடமெல்லாம் பார்க்கணுங்க. குழந்தைங்க ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. வந்து சாப்பிட்டோங்க இங்கே உட்காந்து. எல்லோரும் உட்காந்து எல்லாம் இட்லி, சப்பாத்தி, புளி சாப்பாடு எல்லாம் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு திரும்ப கிளம்பி போயிட்டுருக்கோங்க. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டுருக்குறோங்க ஜாலியாக. எப்படி இருக்கு பாருங்க இடமெல்லாம். இதாங்க ஐயனார் கோயில் வந்துச்சு. கோயிலுக்கு போயிட்டு, சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு நடந்துகிட்ருக்கோங்க. அதுக்குள்ளே ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. அப்படியே நடந்து வந்துட்டே இருக்கோங்க. கோயில் முன்னாடி என்ட்ரன்ஸுங்க இது. தேங்காய் பழமெல்லாம் வாங்கி வந்துட்டு இருந்தேன்.
நிறையா இங்கே பாருங்கள், குரங்கெல்லாம் நிறையா இருக்குது பாருங்கள். குட்டியோடு எப்படி அழகாக உட்காண்ட்ருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். குட்டிங்க பாருங்கள் எப்படி விளையாடுது பாருங்கள். ஆனால் அவங்கக்கிட்ட எதுன்னு கொண்டு போக முடியாதுங்க, டக்குன்னு பிடுங்கிட்டு போயிடும். எவ்வளோ ஜாலியாக விளையாடுறாங்க பாருங்கள். பாருங்கள் எப்படி உட்காண்ட்ருக்காங்க பாருங்கள். குட்டி பாருங்கள் எப்படி சாப்பிடுது பாருங்கள். கோயிலுக்குள்ளைங்க இங்கே சாமி கும்பிட்டுட்ருக்கோம். சுற்றி வந்து கும்பிட்டுட்ருக்கோங்க. பாருங்கள், கோயில் அவ்வளோ ஒரு சிறப்பான கோயிலுங்க. இதாங்க ஐயனார், சொரிமுத்து ஐயனார். எல்லாம் சாமி கும்பிட்டுட்ருக்கோங்க. நம்ம என்ன மனசில் வேண்டிக்கிறோமோ அப்படியே நடக்குங்க. தீர்த்த குடமெல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நிறைய கூட்டம் வருங்க அந்த கோயிலுக்கு. பங்குனி மாதமெல்லாம் நல்ல கூட்டமாக இருக்குங்க, சரியான கூட்டமாக இருக்கும். சாமியே பார்க்க முடியாது அப்போல்லாம். நம்ம என்ன வேண்டிட்டு மனசில் வேண்டிக்கிறோமோ மணி வாங்கி கட்டுவாங்கங்க. நடந்துருச்சுன்னா இந்த மரத்தில் வாங்கி கட்டுவாங்க. அவர் பாருங்கள் பூ வச்சு விட்றாங்க.
எல்லா சாமியும் சுற்றி வந்து கும்பிட்டுட்ருக்கோங்க. இவர் தாங்க ஐயனார், சொரிமுத்து ஐயனாருங்க. எங்கள் குலதெய்வ கோயிலுங்க. எவ்வளோ தூரமாக இருக்கிறாரு பார்த்தீங்களா? திருநெல்வேலிக்கு அந்த பக்கம் வரணும் இவரை பார்க்கறக்கு. ஆமாங்க. பாருங்கள், குரங்கெல்லாம் பாருங்கள் எப்படி உட்காந்துருக்கு. நிறையா குரங்கு இருக்குங்க.